இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. சுகம் தரும் உன்மொழி கேட்காமல் சுமைகள் இறங்காது, சுமைகள் இறங்காது.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்று முதல் பெற்றோர்கள் இன்பவனத்தில் இறைவனின் விருப்பத்திற்கு எதிராக செயல்பட வஞ்சிக்கப்பட்டது பாம்பினால். விளைவு, தங்களின் இன்ப வாழ்வை இழந்தார்கள். பின்னர் இஸ்ராயேல் மக்கள் பாலைவனத்திலே மோசேயின் வழியாக வழிநடத்தப்பட்ட போது கடவுளின் விருப்பத்திற்கு எதிராக செயல்பட்டதால் கடியுண்டது அதே பாம்பினால். விளைவு, பலர் தங்களின் வாழ்வை இழந்தார்கள். ஆனால் இறைவன் தனக்கு எதிராக செயல்பட்ட மக்களை தண்டித்து விட்டுவிடவில்லை. மாறாக பாம்பினால் கடிபட்ட மக்களுக்கு வெண்கல பாம்பு செய்து உயர்த்தி அதனை உற்று பார்க்கச் செய்தார். விளைவு, வாழ்வை இழந்தவர்கள் வாழ்வு பெற்றார்கள். இதுவே புதிய ஏற்பாட்டில் பாவப்பிடியில் சிக்குண்ட மக்களுக்காக தனது ஒரே மகனை சிலுவையில் உயர்த்தினார். விளைவு, அனைவரும் வாழ்வு பெற்றார்கள். இது இறைவன் நம்மீது கொண்ட அன்பை எடுத்து காட்டுகிறது. ஆனால் கொள் எனக் கொடுத்தல் உயர்ந்தன்று, கொள்ளேன் என்பது அதனினும் உயர்ந்தன்று என்னும் தமிழ் கூற்றைப் போன்று இறைவன் தன் மக்களுக்கு தன் ஒரே மகனை கொடுத்து உய்வித்தாலும் அதனை கொள்ளோம் என்று இறைவனை விட உயர்ந்தவர்களாக எண்ணி தங்களின் மீட்பை தாங்களே தங்களின் காலால் எட்டி உதைக்கின்றனர். ஆனால் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் இறைவன் இந்த உலகின் மீது கொண்டுள்ள அன்பையும் நம்பிக்கையையும் காட்டுகிறது எனும் ரவீந்திரநாத் தாகூரின் கூற்றுப்படி இறைவன் என்றும் உலகின் மீதும் அதன் மக்கள் மீதும் அன்பு கொண்டுள்ளார். எனவேதான் தனது ஒரே மகனையும் இழக்க முன்வந்தார். ஆனால் தன்னை பற்றி கூட சிந்திக்க நேரமில்லாத இந்த அறிவியல் உலகில் நமது மீட்புக்காக தமது உயிரை ஈந்த இறைவனுடன் இணைந்து உலக மீட்பில் பங்கு கொள்ள நாம் புறப்பட வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடலினை சென்று சேராமல் நதிகள் அடங்காது. உடலெனும் கூட்டினில் சேராமல் உயிர்கள் வாழாது. ஊரினை வந்து அடையாமல் பாதைகள் முடியாது. உன்னை கண்டு பேசாமல் உள்ளம் அடங்காது. இயேசுவே, இயேசுவே, உள்ளம் அடங்காது.